திருப்பதி விவகாரம் எவ்வளவு சென்சிட்டிவா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ரொம்ப சீரியஸா எல்லா இடத்துலயுமே அது போயிட்டு இருக்கு. பட் அந்த விவகாரத்தை நாங்க காமெடியா பண்ண போறோம், காமெடி பண்ண போறோம், காமெடி ஸ்கிட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த பரிதாபங்கள் கோபி சுதாகர் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு வீடியோ ஒண்ணு பண்ணியிருந்தாங்க. அதுல முழுக்க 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 பிராமண துவேஷ கருத்துக்கள், ஹிந்து மத மக்களினுடைய மனசை காயப்படுத்துற மாதிரியான விஷயங்கள் மட்டும்தான் இருந்திருக்கு. நாம எல்லாருமே நாம எல்லாருமே ஒன்றிணைந்து நம்மளுடைய எதிர்ப்பை காட்டினதுக்கு அப்புறமா அவனுங்க அந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டானுங்க. அது குறித்து போட்ட எல்லா போஸ்ட்களையுமே டெலீட் பண்ணிட்டானுங்க. ஆனா இந்த விவகாரத்துல இந்த திராவிட கோஷ்டிகள் சில சில்மிஷத்தை பண்ணி பயங்கரமா பல்பு வாங்கியிருக்கானுங்க. அது குறித்தும் நாம பாத்திரலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு. அது என்ன ஏதுங்கிறத பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் யூடியூப் கம்யூனிட்டியில பெரிய சேனல்ல இருக்கிறது இந்த பரிதாபங்கள் அப்படின்ற ஒரு சேனல் தான். இவனுங்க போடக்கூடிய அந்த ஸ்கிட் எல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமா வியூஸ் போகும். இவனுங்க எந்த வீடியோஸ் போட்டாலும் மில்லியன்ஸ்ல தான் வியூஸ் போகும். இவனுங்க ரீசெண்டா திருப்பதி லட்டு விவகாரத்தை குறித்து ஒரு காமெடி ஸ்கிட் ஒண்ணு பண்ணியிருந்தானுங்க. பண்ணுங்க, தப்புலாம் ஒண்ணும் கிடையாது. ஆனா ரிலீஜியஸ் சென்டிமெண்ட்டை அட்டாக் பண்ணாம நீங்க பண்ணணும். ஆனா இவனுங்க அதை மாதிரி பண்ணானுங்களா? இல்ல. பிராமின்ஸ் கிட்ட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் காட்டி சாப்பிடுற மாதிரியும், இந்த புரட்டாசி மாசத்துல விரதம் இருப்பாங்க இல்லையா, அவங்கள ட்ரிகர் பண்ற மாதிரி, அவங்கள மார்க் பண்ற மாதிரி, இந்த நான்வெஜ்ஜை சாப்பிடுற மாதிரியும், அதுவும் இந்த கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க கிட்ட பீஃப், மீன் எண்ணெய் இது மாதிரிலாம் சொல்லி அவங்களுடைய அந்த சென்டிமெண்ட்டை அட்டாக் பண்ற மாதிரி, அவங்கள ஹர்ட் பண்ற மாதிரி எல்லாம் இவனுங்க பேசி வச்சிருக்கானுங்க. ஏன்டா இப்படி இருக்கிறீங்க, ஆஹ் ஏன் இப்படி பண்றீங்க? இதே பக்ரீத்து, ரம்ஜான் இந்த நேரங்கள்ல, அவங்களுடைய இஸ்லாமியருடைய பண்டிகை நேரங்கள்ல உங்களால போர்க்கு கறியை காமிச்சிட்டு, இந்த பன்னிக்கறியை காமிச்சிட்டு, பன்னிக்கறி சாப்பிடுறியா, பன்னிக்கறி நல்லா இருக்கும், அது உடம்புக்கு நல்லது, சாப்பிடுறியா அப்படிங்கிற மாதிரி ஒரு இஸ்லாமியரை இந்த குல்லா போட்டு ஒருத்தரை நிக்க வச்சுட்டு அவர்கிட்ட இந்த பன்னிக்கறியை காட்டி காட்டி உங்களால சாப்பிட முடியுமா? அது மாதிரி பண்றதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா? பன்னிக்கறி உடம்புக்கு நல்லது, சாப்பிடுங்க, அது சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு குளிர்ச்சியா இருக்கும் அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு உங்களால வீடியோ பண்ண முடியுமா? அந்த வீடியோ உங்களால போட முடியுமா? இந்துக்கள்லாம் இழிச்ச வாயினுங்க, என்ன வேணாலும் பேசலாம், கேட்கறதுக்கு எவனும் வரமாட்டான், நாதியே கிடையாது. அதனால இறங்கி நீங்க எவ்வளவு வேணாலும் மட்டமா பேசுவீங்க, மோசமா பேசுவீங்க. அது ஒரு படி மேல போய் கடவுளே இவனுங்க கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. ஹிந்துக்களை இப்படி ஃபன் பண்றீங்களே, உங்களால இஸ்லாமியர்களை ஃபன் பண்ண முடியுமா? அவங்களுடைய மத நம்பிக்கைகளை ஃபன் பண்ண முடியுமா? அவங்களுடைய பண்டிகைகளை ஃபன் பண்ண முடியுமா? அதே மாதிரி கிறிஸ்தவர்களையும் உங்களால ஃபன் பண்ண முடியுமா? முடியாது. மீறி பண்ணானுங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க சேனலே இருக்காது, சேனல்ல மாஸ் ரிப்போர்ட் அடிச்சு காலி பண்ணிடுவாங்க. அந்த பயத்துல கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் இவனுங்க தொடவே மாட்டானுங்க. ஆனா இந்துக்கள்லாம் இழிச்ச வானுங்க சொல்லிட்டு எவ்வளவு வேணாலும் போட்டு அடிப்பானுங்க. இந்த பரிதாபங்கள் மாதிரி தொடர்ந்து இது மாதிரிலாம் பண்றானுங்க இல்லையா, இந்துக்களுடைய நம்பிக்கைகளை கொச்சப்படுத்துற மாதிரிலாம் பண்ணிட்டு வரானுங்க இல்லையா, இதெல்லாம் இதுக்கப்புறமா நடக்காது. இதுக்கப்புறமா எவனாலையும் இது மாதிரிலாம் பண்ண முடியாது.
ஏன்னா நாம இப்போ ஒற்றுமையா இருந்ததுனால இவங்க போட்ட இந்த வீடியோவை டிலீட் பண்ணிட்டு மண்டிட்டு மன்னிப்பு கேட்டிருக்கானுங்க. இவனுங்களா இப்படி மண்டிட்டு மன்னிப்பு கேட்டதுக்கான முக்கியமான காரணமே நாம எல்லாருமே ஒற்றுமையா இருந்ததுனாலதான். நாம ஒற்றுமையா இருந்தோம்னா என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் இது. பரிதாபங்கள் சேனலில் வெளியான லட்டு பாவங்கள் வீடியோ யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் எடுக்கப்படவில்லை. மேலும் யார் மனதையாவது புண்படுத்தி இருந்தால் மன்னிக்கவும். அந்த வீடியோ தற்போது சேனலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளது. இது போன்ற வீடியோக்கள் இனி வரும் காலங்களில் வெளியிடப்பட மாட்டாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பரிதாபங்கள், பரிதாபங்களுக்கே பரிதாபங்கள் ஆயிடுச்சு பாருங்க. நாம ஒற்றுமையா இருந்ததுனால என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பாத்தீங்களா? இவனுங்க அந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டு மன்னிப்பும் கேட்டிருக்கானுங்க. இவனுங்க வீடியோவா போட்டானுங்க இல்லையா, அதே மாதிரி வீடியோவா போட்டிருக்கணும் இல்லையா? நாங்க மன்னிப்பு கேட்கறோம், இதுக்கப்புறம் இது மாதிரிலாம் பண்ண மாட்டோம் பேச மாட்டோம் சொல்லி மன்னிப்பு வீடியோவா போட்டிருக்கணுமா இல்லையா? ஆனா இவனுங்க இதை மாதிரி ஒரு இமேஜை தான் போட்டிருக்கானுங்க. I hope அடுத்த வீடியோல அது குறித்து ஏதாச்சும் பேசுவானுங்கன்னு நினைக்கிறேன். இல்ல பேச மாட்டானுங்க, அதெல்லாம் பண்ண மாட்டானுங்க. இவனுங்களே இது மாதிரி மன்னிப்பு கேட்க வச்சதே ஃபர்ஸ்ட் வெற்றி தான். என்ன கேட்டா நான் அதுதான் சொல்லுவேன். ஏன்னா இது வரைக்கும் தமிழகத்துல இது மாதிரிலாம் நடந்ததே கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இதுக்கப்புறமாவும் எவனாச்சும் ஹிந்து மத நம்பிக்கைகளை குறித்து பேசினானுங்கன்னா நாம இதே மாதிரி ஒற்றுமையா நம்மளுடைய எதிர்ப்பை காட்டுவோம், அவனுங்கள மண்டிட்டு மன்னிப்பு கேட்க வைப்போம். இந்த பரிதாபங்களே அவனுங்க போட்ட வீடியோவை டிலீட் பண்ணிட்டு ஓடி போயிட்டானுங்க. அதுக்கப்புறமாவும் இந்த திராவிட கோஷ்டிக, ஊபிசுக, தற்குறி ஊபிசுக, திமுகல பதவியில இருக்கக்கூடியவர்கள், அதுக்கப்புறமா இந்த காமெடி பீஸ் கம்யூனிஸ்டுகள், நீல சொக்கா காரணங்க, தமிழ் தேசியம் பேசுற இந்த பைத்தியக்கார கோஷ்டிக, இவனுங்க எல்லாருமே பயங்கரமா கதற ஆரம்பிச்சிட்டானுங்க. அது எப்படி நீங்க இந்த வீடியோவை டெலீட் பண்ணலாம், அவனுங்க சொன்னானுங்கன்ட்டு நீங்க ஏன் டெலீட் பண்ணீங்க? பாத்தீங்களா மக்களே, இந்த பாசிச பாஜக எப்படி எல்லாம் பண்றாங்க, பாத்தீங்களா இந்த பார்ப்பனிய திமிர் எப்படி நம்மள அடக்குறாங்க ஒடுக்குறாங்க. இந்த சுதந்திர இந்தியாவுல நமக்கு கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறது இல்லையா? இந்த பார்ப்பனிய திமிரை கொஞ்சம் பாருங்க அப்படிங்கிற மாதிரி உருண்டு புரண்டு கத்தி கதறி அழுது சாவறானுங்க. ஓன அழுது ஒப்பாரி வச்சுட்டு வரானுங்க. டே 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 ஓவரா நடிக்காதீங்கடா, ஓவரா நடிக்காதீங்க, இங்கெல்லாம் அவ்வளவு சீனே கிடையாது. டாவின்சி கோடுன்னு ஒரு படம், அந்த படத்தை தமிழகத்துல ஏன் நீங்க தடை பண்ணீங்க? சரி, அதே மாதிரி டேம்னு ஒரு படம், ஒரு மலையாள படம், அந்த படத்தை ஏன் நீங்க தமிழகத்துல தடை பண்ணீங்க? இதெல்லாம் பழசு, இதை வந்து நம்ம எடுத்து ஓரமா வச்சிடலாம். புதுசா இப்போ நடந்த விஷயத்த சொல்றேன். சாதாரண ட்வீட் போட்டதுக்கு கைது, பேஸ்புக்ல கமெண்ட் போட்டதுக்கு கைது, இதெல்லாம் என்ன? ஒண்ணு இல்லைங்க. இப்பதான் ரீசெண்டா ஜூலை மாசம் நினைக்கிறேன், அப்போ ஃபயாஸ் ஹுசைன் அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் அப் கமெடியன் ஒரு மேடையில பாத்தீங்கன்னா தந்தை பெரியாரை குறித்து இழிவா பேசிட்டாருன்னு சொல்லிட்டு அந்த பையனை போட்டு எப்படிலாம் அடிச்சிங்க, அவனை மண்டிட்டு மன்னிப்பு கேட்கற வரைக்கும் நீங்க என்னென்னலாம் பண்ணீங்க, அதெல்லாம் என்ன? இதோ மகாவிஷ்ணுன்னு ஒரு பையன், அவன் வந்து ஸ்கூல்ல ஆன்மீக கருத்துக்களா சொல்லியிருந்தான், அதுக்கு நீங்க எப்படிலாம் பொங்குனீங்க, என்னென்னலாம் பண்ணீங்க, வழக்கு பதிவு செஞ்சு அந்த பையனை கைது செஞ்சு உள்ள வச்சிருக்கீங்க. இவ்வளோ மோசமான காரியங்கள்லாம் செஞ்சு போட்டு அது எப்படா கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணை இல்லாம சுதந்திர இந்தியாவில் கருத்து சுதந்திரம் இல்லையா, பேச்சு சுதந்திரம் இல்லையா அப்படின்ற மாதிரி எப்படா ஒப்பாரி வைக்கிறீங்க? அதெல்லாம் கூட விட்டுறலாங்க. இதோ நேத்து மேயர் பிரியா அவர்களுக்கு ஈக்குவலாக லிப்ஸ்டிக் போட்டாங்கன்னு சொல்லி டபேதார் பெண்ணை நீங்க டிரான்ஸ்பர் பண்ணிருக்கீங்க. இத மாதிரிலாம் பண்ணிட்டு கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம், சமூக நீதி, சமத்துவம், சம உரிமை இதெல்லாம் நீங்க பேசலாமா? இது மாதிரி பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்குதா? இது மாதிரி பரிதாபங்கள் டீமே அவனுங்க போட்ட அந்த லட்டு பரிதாபங்கள் வீடியோவை தூக்கிட்டானுங்க, டிலீட் பண்ணிட்டானுங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிட கோஷ்டியை சேர்ந்தவர்கள் இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல அந்த வீடியோவை போட்டு பாருங்க, இதுதான் டிலீட் பண்ணப்பட்ட வீடியோ, இது எல்லாருமே பாருங்க, இந்த சங்கிகளால அந்த வீடியோவை டிலீட் பண்ணிட்டாங்க, இந்த வீடியோவை எல்லாருமே பாருங்க, இது எல்லாருமே ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு விடாம எல்லாருமே அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டு இந்த வீடியோவை வைரல் பண்ண பார்த்தானுங்க. ஆனா இந்த பரிதாபங்கள் டீம் இருக்கு இல்லையா, அவங்க என்ன பண்ணாங்கன்னா ரிப்போர்ட் அடிச்சு இந்த காப்பிரைட்ஸை கிளைம் பண்ணி அந்த வீடியோவையும் தூக்கிட்டாங்க. இவனுங்க அவங்களுடைய சோசியல் மீடியால போட்ட அந்த வீடியோவை கூட இந்த பரிதாபங்கள் டீம் தூக்கிருச்சு. சில ஸ்கிரீன்ஷாட் உங்களுக்காக போடுறோம் பாருங்க. ரவி, இது உலகமகா தற்குறி. இந்த தற்குறி என்ன போடுது பாருங்க, லட்டு பாவங்கள் ஃபுல் வீடியோஸ் அப்படி மாதிரி போட்டிருக்கான். பட் அந்த வீடியோவானது தூக்கிட்டாங்க, காப்பிரைட்ஸ் காரணமாக அந்த வீடியோ தூக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக டாக்டர் அரவிந்த் ராஜா, இது சரியான தற்குறி. இது பாருங்க, லட்டு பரிதாபங்கள் பார்க்காதவங்க கண்டிப்பா பாருங்க. இதோ உங்களுக்காக முழு வீடியோ. எங்க அந்த வீடியோ, எங்க அந்த வீடியோ? அடுத்து அசோக் ஆர் டான் அசோக்னு சொல்றவரு, இவர் திமுக காரரு. இந்த நாட்டுல சார் நீங்க யார பத்தி வேணாலும் உண்மையா பேசலாம், ஆனா நூலிப்பான்களை பத்தியும் அவனுங்க பொறுக்கித்தனத்தை பத்தியும் உண்மையை சொல்லிட்டா அவ்வளோ பிரச்சனை வரும். கோபி சுதாகரின் லட்டு பரிதாபங்கள் வீடியோ யூடியூபில் இருந்து தூக்கப்பட்டுள்ளது, தூக்க வைக்கப்பட்டுள்ளது. இது இதோ உங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இவர் இப்படி ஒரு வீடியோ போட்டிருக்காரு இல்லையா. அண்ணன் டான் அசோக் அண்ணன், கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த ஃபயாஸ் ஹுசைன் அப்படின்ற ஒரு பையன் தந்தை பெரியாரை குறித்து பேசியிருந்தான். அந்த பையனை ஏங்க நீங்க மன்னிப்பு கேட்க வச்சீங்க? ஏன்னு சொல்லுங்கண்ணே, அவர் என்னென்ன தப்பா பேசினாரு அதை கொஞ்சம் சொல்லுங்களேனே. அதே மாதிரி இந்த தமிழ் தேசியம் பேசக்கூடிய இந்த பைத்தியக்கார கோஷ்டிகள் இருக்குதுங்க பாருங்க, அதுங்க பிராமணர்களையும் அப்புறம் பாஜகவையும் ரெண்டு பேருமே சேர்த்து வச்சு பயங்கரமா கேலி கிண்டல் பண்ற சொல்லிட்டு என்னென்னத்தையோ உளறி தள்ளி இருந்தானுங்க. இதுதான் பார்ப்பனியம், இதுதான் ஆரிய சனாதன ஆதிக்கம். எது ஹிந்து மக்களை கொச்சைப்படுத்துறது குறித்து கேள்வி கேட்டா இத மாதிரி ஏன் நீங்க பண்ணீங்கன்னு சொல்லி நாங்க டிமாண்ட் சொன்னா அந்த வீடியோவை தூக்குங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்க தூக்குனா அது பார்ப்பனியமா? அது ஆரிய சனாதன ஆதிக்கமா? அதுதான் பார்ப்பனியம், அதுதான் ஆரிய சனாதன ஆதிக்கம் அப்படின்னு நீ சொன்னா அது கரெக்ட் தான். அதை தான் நாங்க ஃபாலோ பண்ணுவோம், நாங்க அப்படிதான் இருப்போம். டேய் ஊபிஸ்களா, நீங்க பட்ட அவமானத்துக்கு அரை நாள் அரசாங்க விடுமுறையே விடலாம் போல, அந்த அளவு அசிங்கப்பட்டிருக்கீங்களேடா. நேத்து தான் ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன், இந்த ஊபிஸ்கள் படும் சந்தோஷம், அவனுங்க செலிப்ரேட் பண்ற விஷயம் எல்லாமே தற்காலிகமானதுதான். முழுசா ஒரு நாள் கூட அவங்களால சந்தோஷமா இருக்க முடியாது, முழுசா ஒரு நாள் கூட அவங்களால செலிப்ரேட் பண்ண முடியாது அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தேன். அது மறுபடியும் நிரூபணமாயிருக்கு. இந்த பரிதாபங்கள் விவகாரத்துல கூட பாத்தீங்கன்னா அப்படிதான் ஆயிருக்கு. ஒரு நாள் இல்ல, இந்த ஹாஃப் அன் அவர் கூட அவனுங்களுடைய சந்தோஷம் முழுசா இல்ல. அதுக்குள்ள அந்த வீடியோவை தூக்கியாச்சு. அவனுங்க சோசியல் மீடியால போட்டிருந்த வீடியோவும் தூக்கியாச்சு. பாவம் வெக்கமான சூடு சொரணை இல்லாம கத்திட்டு இருக்கானுங்க. இதுக்கப்புறமாச்சும் தயவு செய்து ஹிந்து மக்களுடைய சென்டிமெண்ட்ல விளையாடுறத கொஞ்சம் நிறுத்திக்கோங்க. ஹிந்து மக்களுடைய நம்பிக்கைகளை குறித்து கொச்சப்படுத்தி பேசுறதை நிறுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னு நினைச்சுக்கோங்களேன், இதை மாதிரிதான் நிறுத்தப்படும், இதை மாதிரிதான் நிறுத்தப்படும். ஆளப்பட்ட திமுகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் எல்லாரையும் வேல் தூக்க வச்சாங்க, பாஜக தான் வேல் தூக்க வச்சது. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் என்ன சாதாரணமான விஷயம் தானே அப்படிங்கிற மாதிரி பல சங்கிகள் ட்விட்டர்லயும் ஃபேஸ்புக்லயும் போட்டு பொல பொலன்னு பொலகுறாங்க. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. திருப்பூர் ஆறு வங்கதேச இளைஞர்கள் கைது. திருப்பூரில் தங்கி பணியாற்றி வந்த ஆறு வங்கதேச இளைஞர்களிடம் முறையான பாஸ்போர்ட் விசா இல்லாததால் கைது. கவுகாத்தி வழியாக பதினைந்து நாட்களுக்கு முன்பாக திருப்பூருக்கு ஆறு பேரும் வந்துள்ளனர். இந்தியாவை சேர்ந்தவர்கள் என கூறி பின்னலாடை நிறுவனத்தில் பணியில் சேர்ந்துள்ளனர். திருப்பூர் பழைய பேருந்து நிலையத்திற்கு வந்த ஆறு பேரையும் போலீசார் கைது செய்து புழல் சிறையில் அடைத்தனர். பங்களாதேஷ்ல இருந்து இந்த ஆறு பரதேசிக வந்திருக்குதுங்க. இல்லீகல் இமிகிரன்ஸ், இல்லீகலா உள்ள வந்திருக்கானுங்க. ஆனா நம்மளுடைய காவல்துறை சூப்பரா தட்டி தூக்கியிருக்காங்க. இது மாதிரிலாம் தமிழகத்துல டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ்ல பங்களாதேஷை சேர்ந்தவர்கள் வேலை பார்க்கறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை ஆகஸ்ட் மாசமே அசாமுடைய முதலமைச்சர் திரு ஹிமந்த பிஸ்வா சர்மா பாத்தீங்கன்னா பேசியிருந்தாரு. அது குறித்தெல்லாம் சொல்லியிருந்தாரு. அந்த ஸ்கிரீன்ஷாட் போற தயவுசெய்து பாருங்க. Assam C M Himanta Biswa Sarma to urge Tamil Nadu C M on curbing entry of illegal Bangladeshi workers in textiles industry. August மாசமே அசாம் சிஎம் இத மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இப்ப பாத்தீங்கன்னா இத மாதிரி ஆறு வங்கதேசத்து இளைஞர்களை கைது செஞ்சிருக்காங்க. அடுத்ததாக இந்த ஸ்கிரீன்ஷாட் பாருங்க. பாஜகவை சேர்ந்த ராம ஸ்ரீனிவாசன் அவர்கள் தான் இந்த ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. திருநெல்வேலியில் பூணல் அறுப்பு சம்பவம் என்று எதுவும் நடக்கவில்லை என்று காவல்துறை விளக்கம் அளித்து இருக்கிறது. அந்த விளக்கத்தை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். இது போன்ற வதந்திகள் பரவக்கூடாது என்பதில் ஒட்டுமொத்த சமூகமும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை எதிர்காலத்தில் இது போன்ற சம்பவங்கள் நடக்காமலும் காவல்துறை கவனமாக இருக்க வேண்டும். ராம ஸ்ரீனிவாசன், மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு பாஜக. அதாவது திருநெல்வேலியில அந்த பூணல் அறுப்பு சம்பவம் குறித்து இது மாதிரியான ஒரு கருத்தை அவர் சொல்லியிருக்காரு. தமிழக காவல்துறை இப்படி சொன்னதா அவர் சொல்லியிருக்காரு. அப்போ ரெண்டு நாள் முன்னாடி நம்முடைய மத்திய இணையமைச்சர் திரு எல்முருகன் அவர்கள் இப்படி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. திருநெல்வேலியில் பிராமண சிறுவனின் பூணூல் அறுப்பு, இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா? கள்ள மௌனம் காக்கும் அறிவாலயம் அரசிற்கு வன்மையான கண்டனங்கள். திருநெல்வேலி மாவட்டம் டிவிஎஸ் நகரை சார்ந்த சிறுவனை தாக்கியதோடு அவன் அணிந்திருந்த பூணலை அரித்திருந்து இனி பூணல் அணியக்கூடாது அப்படி மாதிரிலாம் சொல்லிடுறாங்களே அப்படின்ற மாதிரிலாம் நம்முடைய மத்திய இணையமைச்சர் திரு எல்முருகன் அவர்கள் சொல்லியிருந்தாரு. அப்போ மத்திய இணையமைச்சர் திரு எல்முருகன் அவர்கள் சொன்னதெல்லாம் பொய்யா? செய்தியில வந்த விஷயங்கள் எல்லாமே பொய்யா?
புரியல என்ன நடக்குது, ஏன் இதை மாதிரிலாம் சொல்றாங்க அப்படின்ட்டு சத்தியமா புரியல. கடைசியாக இந்த நியூஸ் கார்டு பாருங்க. தந்தை நிழலில் வளர்ந்த போன்சாய் செடி சவுக்கு சங்கர் அட்டாக் மீண்டும் ஆரம்பம். முதல்வர் ஸ்டாலின் விமர்சனங்களை பார்த்து வளர்ந்தவர் அல்ல, தந்தையின் நிழலில் வளர்ந்த ஒரு போன்சாய் செடி தான் அவர். பணியில் உயிரிழந்த அரசு ஊழியர்களுக்கு கருணை அடிப்படையில் அரசு வேலை வழங்குவதை போலத்தான் திமுகவின் தலைவராகி உள்ளார். சிறையில் இருந்து விடுதலையான சவுக்கு சங்கர் நம்மளுடைய டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் ரிலீஸ் ஆயிட்டான் போல. வந்த உடனே இதை மாதிரி பேசியிருக்கான். இதை மாதிரி அவன் பேசினதுனாலதான் உள்ளே தூக்கி வச்சாங்க. மறுபடியும் வந்ததும் வராதமா இதே மாதிரி பேசி வச்சிருக்கான். மறுபடியும் உள்ள தூக்கி போட மாட்டாங்களா? எதுக்கு இவன் வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம எதுக்கு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசணும்? பார்ப்போம் எவ்வளவு நாளைக்கு இவன் இதே மாதிரி பேசிட்டு இருக்க போறான் அப்படிங்கிறதையும் பொறுத்து இருந்து பார்க்கலாம். சோ அதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.